அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாவது முறையாக தமிழகம் வரும் amithsha. OPS அணி தற்பொழுது என்ன முடிவெடுப்பது என்று திகைத்து வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் எப்படியாவது இணைந்து விடலாம் என முயற்சி செய்து கொண்டிருந்த OPSக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. எடப்பாடி பழனிசாமி அவர்களோ OPS சசிகலாவை கட்சிக்குள் இணைக்கவே மாட்டேன் என விடாப்பிடியாக கூறி வருகிறார். இதனால் எப்படியேனும் அதிமுகவில் இணைந்து விடலாம் என்ற கனவு காணல் நீராகிவிட்டது OPSக்கு. மாற்று வழி என்ன என்பது குறித்து தனது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தனக்கு நெருங்கிய ஆதரவாளர்களோடு தொடர்ந்து ஆலோசித்து வந்த OPS அவர்கள் புதிய கட்சி ஒன்றே இதற்கு தீர்வு என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி OPS அணி மிக விரைவில் அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே OPS அணியின் ஆதரவாளர் ஒருவர் OPSக்கு அவரது பெயரில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை பதிவு செய்துள்ளார் தேர்தல் ஆணையத்தில். இந்த கட்சியே OPSக்காகத்தான் பதிவு செய்யப்பட்டது என்றும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது எம்ஜிஆர் பெயரில் மட்டும் இருந்தால் அது நன்றாக இருக்காது, அம்மா பெயரிலும் இருந்தால் தொண்டர்கள் மத்தியில் நல்ல எழுச்சி பெறும். எனவே அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயர் வைத்துக் கொள்ளலாம் என OPS அணியினர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இந்த கட்சிக்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாவது முறையாக amithsha அவர்கள் சென்னைக்கு வர உள்ளதாகவும் அப்பொழுது கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து பேச திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்குள்ளாக Vijayயை எப்படியாவது தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடுங்கள் என உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரையிலும் Vijay அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு செல்வதற்கான எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ நாங்கள் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என தெல்ல தெளிவாக கூறினாலும் கூட திரைமறைவில் அதிமுக, பாஜக போன்றவர்கள் தொடர்ந்து Vijayயை அணுகி வருவதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக எந்த மாற்றம் வேண்டுமென்றாலும் நிகழலாம். Vijayயே கூட எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் திருமாவளவனிடமும் இது குறித்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் OPS மீண்டும் amithshaவை சந்திக்க வேண்டுமா அல்லது நாம் NDA கூட்டணியில் இடம்பெற வேண்டுமா என்ற OPS கூட்டணியின் ஆலோசனையின் பொழுது நாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்பி நமது காலத்தையும் கடத்திவிட்டோம், அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி நம்மை அதிமுகவில் இணைத்து விடுவார்கள் என கனவு கண்டோம், அதுவும் நடைபெறவில்லை. தற்பொழுது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மற்ற கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஏன் amadmk தலைவர் ttv தினகரனுக்கு கூட அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நமக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அப்படியென்றால் அந்த அளவிற்கு நாம் குறைந்தவர்களாக மாறிவிட்டோமா என்ன? நம்மை அவர்கள் மதிப்பதே இல்லை. தொடர்ந்து நாம் தான் அவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோம். இது போன்ற நிலையால் தான் அவர்கள் நம்மை மதிக்காமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கும் அழைக்காமல் இருந்து வருகிறார்கள். நாம் மீண்டும் இதே போன்ற நிலையில் இருந்து வந்தால் நமக்கு மிகப்பெரிய அவமானமே மிஞ்சும். நாம் இனிமேலும் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டாம், மாற்றுக் கட்சியின் கூட்டணிக்கு செல்லலாம். நாம் தொடர்ந்து திமுகவை எதிர்த்தே அரசியல் செய்துவிட்டோம். அம்மா வாழ்க, ஜெயலலிதா வாழ்க என்று சொல்லிவிட்டோம். திமுகவோடு கூட்டணி வைத்தால் அது நன்றாக இருக்காது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு நாம் கூட்டணி அமைக்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் நாம் கணிசமான தொகுதிகளை பெறலாம், அதில் வெற்றியும் பெறலாம். நமது பலம் என்ன, நமது பலவீனம் என்ன என்பது தமிழக மக்களுக்கும் தெரியும், கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியும். தொடர்ந்து நாம் அவர்கள் பின்னால் சென்று கொண்டிருந்தால் அவர்கள் குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்குவார்கள். மேலும் நம்மை மதிக்காத கட்சியோடு நாம் ஏன் கூட்டணியில் இருக்க வேண்டும்? நம்மை கட்சிக்குள்ளே இணைக்க மாட்டேன் என அதிமுக கூறும்பொழுது அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நாம் ஏன் பாடுபட வேண்டும் என OPS அணியின் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் காட்டமாக பதிலளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் OPS தான் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் ஆலோசித்து வருவதாகவும், இரண்டாவது முறை amithsha வரும்பொழுது OPS அவரை சந்திப்பாரா மாட்டாரா என்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.